அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. இந்த சேனலில் நடமாடும் தெய்வமாக நின்று நமக்கு எண்ணற்ற பரிகாரங்களை மகா பெரியவா சொல்லிட்டு போயிருக்கார். அதில் இந்த காலகட்டத்தில் நம்ம கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்களையும் மந்திர தந்திர தாந்திரீக மாந்திரீக பூஜை முறைகளையும் அன்றாடம் செய்ய வேண்டிய வழிபாட்டு முறைகளையும் தொடர்ந்து பதிவு செய்துட்ருக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். நாளைய தினம் முருகப்பெருமான் வழிபாட்டிற்குரிய ஒரு முக்கியமான நாள் 22/6/2025 ஆனி மாதத்தின் 8ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமையில கிருத்திகை நட்சத்திரம் வரக்கூடிய நாள் ஆனி கிருத்திகை. இந்த ஆனி கிருத்திகையில் முருகனை நினச்சி நீங்கள் வழிபாடு செய்கிறீங்க இல்லையா? அந்த வழிபாட்டின் போது இந்த ஒரு மந்திரத்தை, இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லுங்க. முருகப்பெருமானுக்குரிய எந்த ஒரு மந்திரத்தையும் தினமுமே சொல்றது ரொம்ப விசேஷம். அதிலும் குறிப்பாக பூசம் நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம், சஷ்டி, செவ்வாய்க்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி போன்ற நாட்களில் சொல்லி வழிபட்டீங்க அப்படின்னா கூடுதல் பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். நிறைய விஷயங்களுக்கு முருகனை வழிபாடு செய்யலாம். சொந்த வீடு யோகம் வேணுமா? முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க. குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கணுமா? குழந்தைங்க உங்கள் சொல் பேச்சு கேட்டு நடக்கணுமா? திருமணத்தடை நீங்கணுமா? ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள் நீங்கணுமா? முருகனை வழிபாடு செய்யுங்க. முருகனை மனதார மனமுருகி வழிபட்டீங்க அப்படின்னா உங்கள் குறைகள் எல்லாம் முருகனின் அருளால் நிச்சயமா நீங்கும். நம்ம சேனலில் நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் 30 மட்டும். ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து உணவளிக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நான் சொல்லக்கூடிய ஆன்மீக விஷயங்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. முருகப்பெருமான உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த ஆடியோக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் ஓம் சரவண பவ எனும் மந்திரத்தை டைப் பண்ணுங்க. ஏன்னா இது பொதுவான மந்திரம், முருகப்பெருமானுக்குரிய ஒரு பொதுவான மந்திரம். ஆனால் இந்த கிருத்திகை நாளில் நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரு வரி மந்திரம் உங்கள் தலையெழுத்தையே மாற்றக்கூடிய அற்புத சக்தி வாய்ந்த அந்த ஒரு வரி மந்திரத்தை எப்படி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்தனத்தை கையில் எடுத்து தடவிக்கோங்க. சந்தனத்தை எடுத்து பன்னீரில் குழைத்து உள்ளங்கையில் தடவிக்கொண்டு மனதார முருகனை நினைத்து இருக்கை கூப்பி ஓம் குகாய நமக, ஓம் குகாய நமக எனும் மந்திரத்தை 108 முறை நீங்க சொன்னீங்க அப்படின்னா நீங்கள் நினைத்த காரியம் முருகனின் அருளால நிச்சயமா நடக்கும். ஏன்னா முருகனுக்கு சந்தனமும் ரொம்ப பிடிக்கும், பன்னீரும் ரொம்ப பிடிக்கும், அவரை குகா அப்படின்னு அழைக்கிறதும் ரொம்ப பிடிக்கும். ஓம் குகாய நமகன்னு நீங்க சொன்னீங்க அப்படின்னா அந்த இடத்துல நீங்க கண்ணை மூடி யோசிச்சு பாருங்க, முருகன் உங்க கண்ணு முன்னாடியே நிற்பார்.
முருகனுக்கு வழிபாடு செய்யும் போது தேன், தினைமாவு, பஞ்சாமிர்தம், செவ்வாழை பழம், வேக வைத்த கிழங்குகள், இனிப்புகள், இதை மாதிரி விஷயங்களை வைங்க. அப்புறம் இன்னொன்று ரொம்ப முக்கியமான விஷயம், ஆனி மாதத்தில் முருகப்பெருமானுக்கு பிடித்த ஒரு பழம் நாவல் பழம். எல்லா ஊர்லேயும் சீசன் ஆரம்பிச்சிருக்கும். அந்த நாவல் பழத்தை வச்சு கும்பிட்டீங்கன்னா ரொம்ப விசேஷம். அந்த நாவல் பழத்தை குழந்தைகளுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கூடுதல் பலன் உங்களுக்கு. ரொம்ப ரொம்ப எளிமையான இந்த ஒரு வரி மந்திரத்தை நாளை காலையிலேருந்து இரவுக்குள்ளே உங்களுக்கு எப்போ நேரம் கிடைச்சாலும் பூஜை அறையில் ஒரு நெய் விளக்கேற்றி முருகனை நினச்சி இந்த மந்திரத்தை சொல்லி இந்த பிரசாதத்தை படைச்சு முருகனை மனதார வழிபாடு செய்யுங்க. உங்கள் பிரச்சனையெல்லாம் நிச்சயமாக நீங்க உங்க கவலைப்படாதீங்க. நான் இப்போ சொன்ன தகவல் உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ நாளைக்கு கிருத்திகை, நான் இப்போ தான் இந்த பதிவை போட்டிருக்கேன். உங்களுக்கு இந்த வழிபாட்டு முறையை பதிவு செஞ்சுருக்கேன். நீங்கள் பெல் பட்டனை கிளிக் பண்ணால் தான் உடனடியாக நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்து சேரும். நாளைக்கு செய்ய வேண்டிய வழிபாட்டு முறைகளுக்கு ஏதாவது பொருள் தேவைன்னா உங்களால் வாங்கி வைக்க முடியும். இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள தொடர்ந்து பாருங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.